வாங்க, என்னடா இது திருவிளையாடல் படத்தில் வர சரஸ்வதி சபதம் மாதிரி புகையாக வருதுன்னு பார்க்குறீங்களா? அதுதான் இல்லை, வீட்டை சுற்றி குப்பை கொளுத்தின்னு இருக்கேங்க. என்ன குப்பைன்னு பாருங்கள். க்ளீனாக இருக்கா வீடு? சைடில் பாருங்கள், இந்த பக்கமும் க்ளீனாக இருக்கும், அந்த பக்கமும் க்ளீனாக இருக்கும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா மரம்லாம் வெயில் பட்டு அந்த இலைங்கெல்லாம் கீழே ரொம்ப அதிகமாக விழுந்துருச்சா, அதை தான் க்ளீன் பண்ணி தள்ளின்னு இருக்கேன். இடைஞ்சலாக இருக்குது, ஏதாவது பூச்சி போட்டு வந்து பூந்துக்குமோ. இங்கே இங்கேயும் அதே பயம். நம்ம இருக்கிறது காடு இல்லையா, மலை, அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணின்னு இருக்கேன் வீட்டை சுற்றி. எப்பயும் நம்ம மட்டும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம வீட்டை சுற்றியும் பாதுகாப்பாக இருக்கணும், அதான் நல்லது. நான் எப்படி உக்கான்னு இருக்கேன், அது எப்படி ஃபோட்டோ எடுக்குது பா, வீடியோ எடுக்குது பாருங்கள். சுமிக்கு ரொம்ப நக்கல்யான்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி யாராவது எடுப்பாங்களா வீடியோவை? கண்டபடி கண்ட மேனிக்கு எடுத்து வச்சுக்குது வீடியோ. சுமிக்கு இருந்தாலும் இவ்வளவு இவ்வளவு இருக்கக்கூடாது. எப்படி இருக்குங்க? க்ளீனாக இருக்கா? என்ன ஒன்று, இதை கொளுத்துனதால் கொசு தொல்லை இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா இங்கெல்லாம் உட்காரவே முடியாது, அவ்வளோ கொசு முக்கியது இந்த இடத்துல. தண்ணி பிடிக்கிற ஓசு கிடக்கு பாருங்க, கீழேருந்து மலை மேலே வரணும்ல, அவ்வளோ லென்த்து இருக்குது ஓசு. இங்கே பாருங்கள், இந்த மரம் நட்டு வச்ச என்ன முளையவே இல்லை, எப்போ தான் முளைஞ்சி வரும்னே தெரியல. யாரும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. சுமிக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. சுமி அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தது. சரி இரு, நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி ஒரு ஆட்டம் ஆடி காட்டுவோமே அப்படின்னு டான்ஸை போட்டுன்னு இருக்கேன். நல்லா இருக்கா டான்ஸு அப்படின்னு கேட்டதுக்கு கேவலமாக இருக்குதாம் சுமிக்கு. மனசார க்ளீன் பண்ணணும், வீட்டை சுற்றி க்ளீன் பண்ணணும் சொல்லுன்னு இருக்கேன். கவிதை கவிதையாக பொழிஞ்சின்னு இருக்கேன் நான் அங்கே சுமிக்கிட்ட. நம்ம நல்லா இருந்தால் தான் நாலு பேர் நல்லா இருக்க முடியும். அங்கே பாருங்கள், அந்த குட்டியை பாருங்கள், கருவண்டு அங்கே பூந்து வெ வெளியில் வருது. அது கிட்ட வரணுமா? இங்கே நெருப்பு எரிஞ்சின்னு இருக்குது, பக்கத்தில் வந்து என்ன பண்ண போகுது அது? போ அங்கேயே இருன்ட்டு சொல்லின்னு இருக்கேன் அதுக்கிட்ட. நான் வந்தே ஆகணும், பார்த்தே ஆகணும்னு பிடிவாதமாக சுற்றிட்டு இருக்குது. என்னத்த சொல்கிறது? போகுது பாருங்கள் மேலே ஏறி. இந்த பாருங்கள், இந்த மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் கொட்டிடுச்சு. ஃபுல்லாக கொட்டி கொட்டி வாசல்லே விழுது. என்ன பண்ணுறது? அதான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். டாட்டா பாய்.